He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
அமெரிக்காவில் வெஸ்ட் இண்டீஸும் பாகிஸ்தானும் ரெண்டு நாடுகளுக்கும் இடையே மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடர் நடந்துட்டு வருது. இதில் பாகிஸ்தான் சமீபத்தில் பங்களாதேஷுக்கு எதிராக டி டுவெண்ட்டி சீரியஸை ரெண்டுக்கு ஒன்றுன்னு இழந்துட்டு வந்திருக்கிறாங்க. வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்னு டி டுவெண்ட்டி தொடரை இழந்துட்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு தொடரை இழந்துட்டு வந்திருக்கிறாங்க. டாஸில் வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங்கை எடுத்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து டாஸை ஜெயிச்சதே வெற்றி பெற்றது மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அஞ்சு போட்டியிலையுமே டாஸை தோற்றுருப்பாங்க. அஞ்சு போட்டியிலையுமே டாஸை தோற்று ஃபஸ்ட்டு பேட்டிங் தான் பண்ண முடிஞ்சிருக்கும். அஞ்சு போட்டியிலையுமே ஆஸ்திரேலியா சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டான். அதனால் வெஸ்ட் இண்டீஸ் வந்து சேஸ் பண்ணுறதை விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா சேசிங்கில் ஒரு நாலஞ்சு ஹிட்டர் வச்சுருக்காங்க. அதனால் சேஸ் பண்ணுறது எவ்வளோ ரன் அடித்தாலும் சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருப்பாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. பாகிஸ்தானுக்கு எதிராக டாஸை வின் பண்ண உடனே ரைட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துருச்சு. இதை தொடர்ந்து பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அயூப் அயூப் வந்து முப்பத்தேழு பந்துக்கு ஐம்பத்தெட்டு ரன்களையும் ஃபகர் ஜமான் இருபத்தி நாலு ரன்களையும் அடிக்க நூற்றி எழுபத்தெட்டு ரன்களை பாகிஸ்தான் குவிச்சாங்க. இதில் வெஸ்ட் இண்டீஸ் தரப்பில் சமர் ஜோசப் அருமையாக பந்து வீசி மூணு விக்கெட்டை எடுத்தாங்க. இதை தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து நூற்றி எழுபத்தொம்போது அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு இறங்குறாங்க. ஓப்பனிங் இறங்கின ஆண்ட்ரூவும் சார்லஸும் செம்மையாடி எழுபது ரன்கள் வரைக்கும் விக்கெட்டே விழலைங்க. ஆளுக்கு முப்பத்தஞ்சு ரன்களை அடிச்சிருப்பாங்க. எழுபதுக்கு பிறகு மடமடன் விக்கெட்டுகள் சரிய ஆரம்பிக்குது. பதினாறு ஓவர்களுக்கு நூற்றி பதினாறு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. கடைசியில் நாலு ஓவருக்கு எழுபது ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான கண்டிஷன். கடைசியில் பவுலர்களான சமர் ஜோசப்பும் சேசன் ஹோல்டரும் ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. சேசன் ஹோல்டர் வந்து பிரமாதப்படுத்துறாங்க மனுஷன். சேசன் ஹோல்டர் வந்து நாலு சிக்ஸ் பன்னிரெண்டு பால்ல முப்பது ரன்கள் அடிக்காப்புல. அதே நேரம் சமர் ஜோசப் பன்னிரெண்டு பாலுக்கு இருபத்தோரு ரன்கள் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு நெருக்கு ஓட்டத்தில் கொண்டு வராங்க. ஆனாலும் தோல்வியை தவிர்க்க முடியல. நூற்றி அறுபத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. பதினாலு ரன்கள் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் தோல்வியை தழுவிட்டாங்க. இதில் பாகிஸ்தான் தரப்புல இருந்து செமையா பந்து வீசின முகமது நவாஸ் மூணு விக்கெட்டையும் அயூப் வந்து ரெண்டு ஓவர் போட்டு ரெண்டு விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. இந்த தொடரில் மூணு போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்னு பாகிஸ்தான் லீட் எடுத்திருக்கிறாங்க. இன்னும் அடுத்த போட்டி நடக்க போகுது. ரொம்ப நாளைக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு கிடைச்ச இந்த வெற்றி வந்து பாகிஸ்தான் வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.